அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பாலமோகினி வசிய மந்திரம். இது வந்து விஷ்ணு அவதாரத்தில் திருப்பால் கடையும் போது விஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்தார். அந்த மோகினி அவதாரம் வந்து எடுத்ததுக்கு காரணம் அசுரரும் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அந்த திருப்பாலை கடையிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது. அப்போ இவர் வந்து மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்களை ஏமாற்றி அவர்களுக்கு அந்த அமிர்த பால் கிடைக்காம செய்கிறார். அந்த இதில் இந்த மோகினி அவதாரம் வருது. அந்த மோகினிக்கும் சிவனுக்கும் ஏற்பட்டது ஐயப்பன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து ஒரு புராண கதையாக இருக்குது. ஆனால் வந்து இந்த மந்திரத்தை நாம் வந்து ஒரு இந்த மந்திரத்தை உபயோகம் பண்ணும்போது நல்ல பலன் தந்திருக்கு. முகவசியம், தனவசியம், தானியவசியம், ஜெகவசியம், சர்வ ஜனவசியம், ஸ்திரிவசியம், இந்த மாதிரி எல்லா வகையிலையும் நல்ல ஒரு தன்மையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நம்ம ஒரு சின்ன வந்து ஒரு அரிசி மாவில் ஒரு நல்லெண்ணெய் கலந்து, நல்லெண்ணெய் கொஞ்சம் நெய், இதுதான் வந்து நல்லெண்ணெயும் நெய்யும் தான் இந்த நாராயணனுக்கு விஷ்ணுவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நல்லெண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் போட்டு அந்த அரிசி மாவை பிணைஞ்சு ஒரு பெண் உருவம் செஞ்சு வச்சு அதுக்கடுத்து வெத்தலை பாக்கு சூடம் சாம்பிராணி கல்கண்டு பாயாசம் இதை வச்சு இந்த மந்திரத்தை வந்து நம்ம தினந்தோறும் நூற்றி எட்டு தடவை காலை மாலை, காலையில் வந்து நாலு மணிலேருந்து ஆறு மணி வரையிலும், மாலையில் எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரையிலும் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை நம்ம சொல்லி வரும்போது இந்த பாலமோகினி வசியமாகும். இது பாலமோகினி அப்படின்றது வந்து காதில் வந்து பேசக்கூடியது. ஆனால் வந்து நான் கொடுத்த அளவில் காதில் யாருக்கும் இது வரைக்கும் பேசுனதா இல்லை. அதே நேரத்தில் அவங்கள வந்து பல வழிகளிலும் நல்ல உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. பண வசதியிலையும் சரி, பொருளாதாரத்துலேயும் சரி, அதே போல் ஆரோக்கிய ஆரோக்கியத்துலேயும் அந்த அளவுக்கு சூப்பராக கொண்டு வந்திருக்கு இந்த பாலமோகினி வசிய மந்திரம். அதனால் இந்த பாலமோகினி வசிய மந்திரம் எல்லோரும் பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்கு இதை வந்து நான் கொடுக்குறேன். இதில் வந்து எல்லோரும் இதை பயன்படுத்தி இதில் வந்து எல்லாரும் நல்ல நிலையில் இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டிய இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தணும். அதே போல் வந்து இந்த மந்த அதாவது வந்து காதில் பேசுகிறதா சொன்னேன். அதே மாதிரி வந்து வாக்கு, அதாவது வாக்கு சித்தியும் ஏற்படும். அதாவது வந்து இது காதில் பேசுகிறதுனால வர்றவங்க எதுக்காண்டி வர்றாங்க, என்ன எதுக்காண்டி வர்றாங்க அப்படின்றத துல்லியமாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த பாலமோகினி வசிய மந்திரத்துக்கு உண்டு. இந்த மந்திரத்தை பார்ப்பான். ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஐம் க்ளீம் சவும் ஸ்ரீ பாலமோகினி ராஜாதி ராஜமோகினி சர்வஸ்தாவர சங்கமமும் ஜர்வ ஜனமும் சர்வஸ்திரியும் என் வசமாக குரு குரு சுவாகா. இந்த மந்திரத்தை நம்ம தினந்தோறும் நூற்றி எட்டு தடவை சொல்லி வரும்போது அதி அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்குது. இந்த மந்திரம் வந்து நான் சொன்ன பிரகாரம் இந்த அரிசி மாவில் வந்து நல்லெண்ணெய் நெய் இதை சேர்த்து இதை பொம்மையாக பிடிச்சி வச்சு சூடம் சாம்பிராணி தேங்காய் வாழைப்பழம் இதுகளை வச்சு நம்ம கும்பிட்டு வரும்போது ஒரு ஏழு நாள்ல இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே உபயோகப்படும். அஷ்ட கர்மமும் இந்த இதில் வேலை செய்யும். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு மந்திரம் இது. அந்த அஷ்ட கர்மத்துக்கும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஏவலுக்கு இந்த மந்திரம் பயன்படாது. வசியத்துக்கு மட்டுமே இந்த மந்திரம் பயன்படும். அஷ்டகர்மம் அதாவது வசியம், மோகனம், தம்பனம், பேதனம், உச்சாடனம், வித்து வேசனம்னு இப்படி எட்டு விதத்துக்கும் இது பயன்படும். அதனால் எல்லோரும் இதை வந்து சொல்ல வேணும், சொல்லி வந்து பயனடையணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். அதே போல் வந்து இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மற்ற வீடியோவில் அதாவது கமெண்டில் கேட்டவங்களுக்கு அடுத்தடுத்து இந்த வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.